வணக்கம். 63 நாயன்மார்களுடைய பெருமை சொல்லவும் பெரிது. ஏனென்றால் ஔவையார் சொன்னது போல தொண்டர்தம் பெருமை சொல்லவும் பெரிது. அப்படி 63 நாயன்மார்களும் ஏதோ ஒரு இறைப்பணியை தம் வாழ்நாள் முழுவதும் தொடர்ந்து செய்து, மாணிக்கவாசகர் சொன்னது போல தொடர்ந்து உன்னை சிக்கன பிடித்தேன் என்பது போல ஏதோ ஒரு பணியை தம் வாழ்நாள் முழுவதும் செய்து இறைவனுடைய திருவடி நிழலில் இளைப்பாறியவர்கள். அந்த வகையில் இறைவனுக்கே தம் நெஞ்சகத்தில் திருக்கோயிலை எழுப்பிய பூசலார் நாயனார் குறித்து சில அடிப்படை தகவல்களை இந்த பதிவில் காண இருக்கிறோம். பூசலார் நாயனார் இன்று சென்னைக்கு அருகில் இருக்கக்கூடிய திருநின்றவூர் என்கின்ற அந்த திருத்தலத்தில் அவதரித்தவர். அவருடைய குலம் அந்தணர் குலம். அவருடைய குரு பூசை நாள் ஐப்பசி அனுஷம் அன்று. முக்தி அடைந்த தலமும் திருநின்றவூர்தான். பூசலார் நாயனார் தம்முடைய சைவ பணியை திருநின்றவூர் என்கின்ற அந்த திருத்தலத்திலே இருந்து செய்து வந்தார். மிகச்சிறந்த சிவனடியாரான அவர் சிவபெருமானுக்கு திருக்கோயில் எழுப்ப வேண்டும் என்று விரும்பினார். பல்வேறு வகையிலும் முயன்று பொருள் தேடி இறைவனுக்கு பெரிய திருக்கோயிலை ஒன்றை அமைக்க வேண்டும் என்று அவர் விரும்பினார். ஆனாலும் அவருடைய வறுமை நிலை காரணமாக அவ்வாறு செய்ய முடியாமல் போனது. எனவே பூசலார் நாயனார் தம்முடைய இருதய ஆலயத்திலேயே இன்றும் அங்கிருக்கக்கூடிய அந்த திருக்கோயிலுக்கு இருதயாலீஸ்வரர் திருக்கோயில் என்றே பெயர் வழங்குகின்றது. மரகதாம்பிகை இருதயாலீஸ்வரர் திருக்கோயில் என்று இன்றும் அந்த திருக்கோயில் வழிபாட்டில் இருக்கின்றது. இருதயத்தில் சிவபெருமானுக்கு திருக்கோயிலை எழுப்பி நாளொரு வண்ணமும் அந்த பணிகளை அவர் செய்து வந்தார். இப்படியாக தொடர்ந்து திருக்கோயில் பணியை செய்து முடியும் தருவாயில் மனதளவிலேயே திருக்கோயில் பணியை செய்து கும்பாபிஷேகம் செய்ய வேண்டும் என்கின்ற நிலையை நோக்கி அவர் அந்த திருக்கோயில் பணியை தன் மனதளவில் செய்து வந்த அதே வேளையில் அந்த காஞ்சி மாநகரத்தை தன் ஆளுகை கீழ் கொண்ட காடவர்கோன் என்கின்ற அந்த அரசன் தானும் தான் வாழ்ந்த பகுதியில் ஒரு மிகப்பெரிய ஒரு சிவன் கோயிலை கட்டியிருந்தார். அப்படி கட்டி முடிக்கப்பெற்று பூசலார் நாயனார் தன் இதயத்தில் நெஞ்சகத்தில் கட்டிய அந்த திருக்கோயிலுக்கு என்று கும்பாபிஷேகம் செய்ய வேண்டும் என்று கருதினாரோ அதே நாளில் காடவர்கோன் என்கின்ற அந்த காஞ்சி மாநகரத்தினுடைய அரசனும் கும்பாபிஷேகம் செய்ய எண்ணினான். அன்று இரவு சிவபெருமான் காடவர்கோனுடைய கனவிலே தோன்றி, திருநின்றவூரில் பூசலார் என்பவர் எனக்கு திருக்கோயிலை படைத்திருக்கின்றார், இங்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று நினைத்தீரோ அதே பணியை அங்கு சென்று செய்வீர் என்று சொல்லி மறைந்தார். காடவர்கோனும் திருநின்றவூர் பதியை அடைந்து இங்கு ஒரு திருக்கோயில் கட்டியிருக்கிறதாமே எங்கு என்று வினவினார். ஆனால் அந்த பகுதியில் எங்குமே திருக்கோயில் கட்டப்படவில்லை என்றும் அங்கு இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் குறிப்பிட்டார்கள். சரி, பூசலார் என்பவர் யார் என்று வினவிய போது அவரை காடவர்கோனுக்கு அங்கிருந்தவர்கள் அறிமுகம் செய்து வைத்தார்கள். காடவர்கோன் பூசலாரிடம் தாங்கள் இங்கு திருக்கோயில் கட்டியிருப்பதாகவும் அதற்கு கும்பாபிஷேகம் என்று செய்வதாக தாங்கள் நிச்சயித்திருப்பதாகவும் அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள சொல்லி சிவபெருமான் என்னை பணித்திருப்பதாகவும் அவர் பூசலாரிடம் கூறினார். பூசலார் தாம் எதுவும் திருக்கோயில் கட்டவில்லை என்றும் என்னுடைய இருதய கமலத்திலே இறைவனுக்கு ஒரு திருக்கோயிலை நானே கட்டியிருக்கிறேன் என்றும் அந்த இருதய கமலத்தில் இறைவன் என்றும் வீற்றிருக்கிறான் என்றும் அந்த இரு உதய கமலத்தில் இறைவன் என்றும் வீற்றிருக்கிறான் என்றும் பூசலார் காடவர்கோனிடம் குறிப்பிட்டார். இவருடைய பக்தி சிறப்பை மெச்சி அவரை வணங்கி அந்த மானசீகமான அந்த கும்பாபிஷேக நிகழ்வில் காடவர்கோனும் கலந்து அங்கிருந்து விடைபெற்று சென்றார். இப்படியாக தன் வாழ்நாள் முழுவதும் சிவபூசை செய்து சிவபெருமானை வணங்கி சிவசிந்தனையிலேயே இருந்து பூசலார் நாயனார் திருநின்றவூரில் சிவபதி அடைந்தார். நம்முடைய பூசலார் நாயனாருடைய இந்த கதை இறைவனை நெஞ்சகமே கோயில், நினைவே சுகந்தம், அன்பே மஞ்சன நீர், பூசை கொள்ள வாராய் பராபரமே என்று தாயுமானவர் சொன்னதைப் போல தம் நெஞ்சகத்தையே கோயிலாக கொண்டு இருதயால் ஈஸ்வரர் என்கின்ற அந்த ஈஸ்வரனையும் அங்கு ஸ்தாபித்து இன்று நாம் வழிபட்டு கொண்டிருக்கிறோம். அப்படி நாமும் பூசலார் நாயனாரைப் போல சிவபெருமானை நம்முடைய நெஞ்சில் ஏற்றுக்கொண்டு என்றும் சிவசிந்தனையில் இருந்து இறைவனுடைய திருவடியை நாம் அடையும் தருவாய் வரை சிவபெருமானையே நினைக்கின்ற பேற்றை நமக்கு அவர் அருள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அவருக்கு காசு போனன்றது அரசர் தானே.
ஆமாம் ஆமாம்.